العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم. ولولا دفع الله الناس بعضهم ببعض لهدمت صوامع وبيع وصلوات ومساجد يذكر فيها اسم الله كثيرا ولينصرن الله من ينصره إن الله لقوي عزيز. وقال نبينا صلى الله عليه وسلم: إذا رأيتم الرجل يعتاد المسجد فاشهدوا له بالإيمان. آمنا بالله. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதற்கொண்டு இங்கே குழுமியிருக்கிற நம் எல்லோர் வரை அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, டிசம்பர் ஆறு இந்திய முஸ்லிம்களின் வரலாற்றிலே ஒரு கருப்பு தினம் என்பதாக பேசப்படுகிற ஒரு நாள். என்ன காரணம் என்றால், இந்த தினத்தில்தான் பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்டது. இன்றைக்கு அங்கே ஒரு கோயில் கட்டப்பட்டு விட்டது. இருந்தாலும் நினைவூட்டும் முகமாக இந்த வரலாறுகளையும் அதில் நாம் பெற வேண்டிய பாடங்கள், படிப்பினைகளையும் சொல்வது பொருத்தம் என்று கருதுகிறோம். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் பாபருடைய படை தளபதி மீர்பாக்கி என்பவரால் தேவைக்காக வேண்டி கட்டப்பட்டதுதான் அந்த பள்ளி. பிற்காலத்தில் அது பாபரி மஸ்ஜித் என்றே பெயர் பெற்றது. சுமார் முன்னூற்றி ஐம்பது வருடங்கள் அங்கே தொழுகைகள் நடந்தன. சண்டைகள் அல்ல, எந்த சச்சரவுகளும் அங்கே நடைபெறவில்லை. நமக்கு தெரியும், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல சிப்பாய் கழகம் நடந்தது இல்லையா? வரலாற்று ஆசிரியர்கள் அதை முதல் சுதந்திர போர் என்று சொல்வார்கள், சொல்லிவிட்டு போகட்டும், பிரச்சனை இல்லை. இப்பொழுது அது தலைப்பல்ல. முதல் சுதந்திர போராட்டம் அது என்றே வைத்துக் கொண்டாலும் கூட அதில் ஆங்கிலேயர்களை, பிரிட்டிஷார்களை முஸ்லிம்கள் வென்றார்கள்.
அவன் அங்கேதான் யோசித்தான், முஸ்லிம்களும் இந்துக்களும் சகோதரர்களாக, அண்ணன் தம்பிகளாக அவர்கள் அந்த எதிரிகளை கையாண்டது அவனை சிந்திக்க வைத்தது. இந்த தேசத்தை வெற்றி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முதலில் இந்து முஸ்லிமுடைய ஒற்றுமையை உடைக்க வேண்டும் என்று அவன் அப்பொழுதுதான் முடிவு செய்தான். அதற்கு எடுத்துக்கொண்ட ஒரு சதிவேலை தான் ராம ஜென்ம பூமி. நினைத்ததைப் போலவே அது பல மாற்றங்களை, பிளவுகளை அது உண்டாக்கியது. அப்போ ராம ஜென்ம பூமி என்கிற ஒரு கதை கட்டிவிடப்பட்ட பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது முதல் தகராறு வருது. பள்ளிவாசல் விஷயத்துல முஸ்லிம்களுக்கும் அங்கே வாழ்ந்த அண்ணன் தம்பிகளாக இருந்த இந்து சகோதரர்களுக்கு மத்தியில் முதல் தகராறு வருகிறது. தகராறு சென்று கொண்டே இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது டிசம்பர் இருபத்தி ரெண்டு வரை இஷா தொழுகை நடைபெறுகிறது சர்ச்சைக்கு மத்தியிலேயே. அடுத்த நாள் திடீர்னு இரவில் ஒரு சிலை முளைக்கிறது பள்ளிவாசலுக்குள்ள. இரவில் வந்து சிலை வச்சாச்சு. அடுத்த நாள் காலையில பார்த்தா பள்ளிவாசலுக்குள் சிலை. சிலை முளைத்தது, பிரச்சனை வளர்ந்தது. நீ நீதிபதிகள் தீர்ப்பளித்தார்கள், பள்ளிவாசல் பூட்டப்பட்டது. நமக்கு தெரியும் எதுவரைக்கும் இந்த சர்ச்சை நீடித்தது என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறிலே உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையும் மதிக்காமல் கடந்து சமூக விரோதிகளால் அந்த பள்ளிவாசல் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. இஸ்லாமிய, மிக குறிப்பாக இந்திய முஸ்லிம்களின் வரலாற்றில் இதை ஏன் கருப்பு தினம் என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால், ஒரு பள்ளிவாசல் அது கட்டிடம் அல்ல இல்லையா? முஸ்லிம்களின் ஈமான், முஸ்லிம்களின் உயிர், முஸ்லிம்களின் அடையாளம், இந்த தேசத்தினுடைய பன்முகத்தன்மையின் அடையாளங்களாக இருக்கிற ஒரு பள்ளிவாசல் இடிக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? பள்ளிவாசல் இடிக்கப்பட்டுச்சு, வழக்கு நடந்தது, தொடர்ந்து போய்கொண்டே இருந்தது. அன்றைக்கு தினம் மட்டும் சுமார் ரெண்டாயிரம் முஸ்லிம்கள் இந்த கலவரத்திலே பலியானார்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, ஒரு எழுபது வருஷத்துக்கு பிறகு ஒரு தீர்ப்பு வருது. பள்ளிவாசல் இடிக்கப்பட்டாச்சு, பிரச்சனை நடந்ததிலிருந்து சுமார் எழுபது வருடம், ரெண்டாயிரத்தி இருபதில் தீர்ப்பு வருகிறது. அந்த தீர்ப்பில் இந்த வரிகள் இடம்பெற்றிருக்கிறது. நீதிபதிகள் சொல்லுகிறார்கள், வார்த்தைகள் கவனிக்கணும். நீதிபதிகள் இல்லையா? பாபரி மஸ்ஜித் மஸ்ஜிதாகத்தான் இருந்தது. ராமர் கோயில் சொல்லல, பாபரி மஸ்ஜித் மஸ்ஜிதாகத்தான் இருந்தது. படைத்தளபதி மீர்பாக்கி தான் அதை கட்டினார். அதற்கு கீழே வேறு ஒரு இடிபாடு இருந்தது.
கோயில் இருந்த இடத்தை இடிச்சிட்டு தான் பாபர் பள்ளிவாசலை கட்டினாருன்னு தானே பிரச்சனையே. நீதிபதிகள் சொன்னார்கள், அந்த பள்ளிவாசலுக்கு கீழே ஒரு இடிபாடு இருந்தது என்னமோ உண்மைதான், ஆனால் அது கோயில் என்பதாக உறுதி செய்யப்படலை. நீதிபதிகள் சொல்லுகிறார்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் சமூக விரோதிகளால் இடித்து தகர்க்கப்பட்டது, நீதிபதிகள் சொல்லக்கூடிய வார்த்தை. ஆனால் இந்துக்களுக்கு அந்த இடம் ஒதுக்கப்படுகிறது, முஸ்லிம்களுக்கு பள்ளி கட்டுவதற்காக வேண்டி வேறொரு இடம் அரசாங்கத்தால் தரப்படும். இந்திய முஸ்லிம்கள் போனா போயிட்டு போ என்று அதை ஏற்றுக்கொண்டோம். கனத்த மனதோடு அந்த தீர்ப்பை நாம் ஏற்றுக்கொண்டோம் இல்லையா? எந்த புரட்சிகளும் வெடிக்கலை. அந்த தீர்ப்பில் இப்படி சொல்லப்படுகிறது, பாபர் மஸ்ஜிதினுடைய இடிப்பின் போது குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் அவர்களுடைய குற்றங்கள் நிரூபிக்கப்படல, அதனால் விடுதலை செய்யப்படுகிறார்கள். அப்போ இந்த லிபரான் கமிஷனுடைய நீதிபதி இருக்கார்ல, லிபரான், அவர்கிட்ட கேட்டாங்க, எங்க எட்டு கோடி செலவு பண்ணி இன்னென்ன பிரச்சனைகள் இவர்கள் இவர்களெல்லாம் குற்றவாளிகள்னு நீங்க அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்கீங்களே, அவங்கெல்லாம் விடுதலை ஆயிட்டாங்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? பிபிசி பேட்டி கேட்குறான். இப்ப அவர் சொல்ல தீர்ப்பு வந்துருச்சு. வந்த பிறகு அவர் சொல்லுகிறார், நான் ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறேன், இது திட்டமிடப்பட்டு சதி செய்துதான் இடிக்கப்பட்டிருக்கிறது, திடீர் நிகழ்வல்ல. யாரின் மீதெல்லாம் நான் குற்றம் சுமத்தி இருக்கிறேனோ அவர்கள் விடுதலையானதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் தீர்ப்புக்கு முன்னால் நான் எப்படி ஆய்வு செய்து சொன்னேனோ அதே போல் இப்பொழுதும் நான் உறுதியாக நம்புகிறேன், அது திட்டமிட்டு இடிக்கப்பட்டதுதான் என்று அவர் சொல்லுகிறார். அதாவது ஒரு நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி, இந்த தேசத்தினுடைய நீதிபதிகளின் தீர்ப்பை அவர் தன்னுடைய கருத்தால் எதிர்த்திருக்கிறார். அந்த நேரங்களில் நிறைய தலைவர்கள் எதிர்த்தார்கள். இந்த பெரிய வேதனை என்ன தெரியுமா? தொண்ணூத்தி ரெண்டுல பள்ளி இடிக்கப்படுதுங்க, தொண்ணூத்தி ஒண்ணுல வழிபாட்டு தலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும்ங்கிற சட்டம் வருது தேசத்தில். இந்த சட்டத்தின் வழியாக நோக்கம் என்ன? இந்த தேசத்தில் நல்லிணக்கம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்காக வேண்டிதான் அப்படி ஒரு சட்டமே கொண்டு வரப்பட்டுச்சு. எவ்வளவு நகைப்பறன் பார்த்தீங்களா? தொண்ணூத்தி ஒண்ணுல சட்டம் வருது, தொண்ணூத்தி ரெண்டில் சமூக விரோதிகளால் பள்ளி தகர்க்கப்படுகிறது, சிதைக்கப்பட்டது. இதுல நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்திகள் மூன்று.
பள்ளி இடிக்கப்பட்டாச்சு, எங்க கோயில் வந்துருச்சு, அது விஷயம் வேற. நாம் மூன்று செய்திகளை இங்கே நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு அது எங்க வந்து நிக்குது தெரியுமா? ஒரு பாபர் மஸ்ஜித் தானுங்க போங்க என்று விட்ட நிகழ்வு இன்றைக்கு எங்கே வந்து நிற்கிறது? டெல்லி ஜாமியா மஸ்ஜித் இலக்காக மாறி இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தினுடைய சம்பால் ஷாஹி மஸ்ஜித் இன்றைக்கு பாசிஸ்டுகளுடைய இலக்காக மாறி இருக்கிறது. இந்த மாதிரி மூவாயிரம் பள்ளிவாசல்களின் பட்டியலை அவர்கள் கையில் வைத்திருக்கிறார்கள். அடுத்தடுத்து சர்ச்சை வரும். ஒரு நீதிபதி சொல்லிட்டார் இல்லையா, இடம் என்னமோ முஸ்லீம்களுக்கு தான், போனா போயிட்டு போது இந்துக்களுக்கு கொடுக்குறோம்னு சொன்ன அந்த நீதி இன்றைக்கு எந்த துணிவை தந்திருக்கிறது என்று சொன்னால் மூவாயிரம் பள்ளிவாசல்களின் பட்டியல் பாசிஸ்டுகளின் கையில் இருக்கிறது. மதவாதிகள் மதவாதிகள் அதை கையில் வைத்துக் கொண்டு இந்த தேசத்தின் முகத்தை இன்னும் கோரமாக்க துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். உச்சகட்டம் அஜ்மீர் தர்கா இல்லையா, பெரிய சமய சமய நல்லிணக்கத்தினுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறது. இந்துக்களும் வருகிறார்கள், முஸ்லிம்களும் வருகிறார்கள், கடவுளே இல்லைங்கிறவங்க கூட வர்றாங்க. நீங்க போய் பார்த்தா தெரியும். அப்படிப்பட்டவர்கள் இங்க வந்தா என்னமோ தெரியல, எங்க மனம் நிம்மதி அடைகிறது என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு அஜ்மீர் தர்காவும் சர்ச்சைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. சங்கைக்குரியவர்களே, இந்த நிகழ்வுகளிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மூன்று விஷயங்களை நான் சமூகப்படுத்த விரும்புகிறேன். ஒன்று, முதல் நம்பிக்கை, அல்லாஹனுடைய வீட்டை யார் தொட்டார்களோ அவர்கள் கெட்டார்கள். இதுதான் நம்முடைய நம்பிக்கை. நாம் மனமுடைய தேவையில்லை, மனமுடைய தேவையில்லை. அல்லாஹனுடைய வீட்டை யாரெல்லாம் தொட்டார்களோ, அது சிறியதோ பெரியதோ, நேரடியாக மறைமுகமாக சட்டங்களாக எந்த வழியில் வந்தாலும் சரி, அதற்கான தண்டனையை அல்லாஹுவே பொறுப்பேற்கிறான். அவர்களை இந்த உலகில் அல்லாஹ் இழிவுபடுத்துகிறான். இந்த உலக வரலாற்றில் அவர்கள் ஜெயித்தார்கள் என்று முடிவு இருக்காது, அவர்கள் தோற்று போனார்கள், இழிந்து போனார்கள் என்பதுதான் வரலாறு. நம்ம பார்க்கலையா? காபா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னால் காபாவை இடிக்க வேண்டும் என்று யமனுடைய சன்ஆவிலிருந்து புறப்பட்டான் அபரஹா. அவனுக்கு ஒரு ஆசை, எல்லாரும் காபாவுக்கு ஹஜ்ஜுக்கு போறாங்களே, நம்ம ஒரு கட்டடம் கட்டுவோம், பெரிய கட்டடம், பிரம்மாண்டமான கட்டடம், உயரமான கட்டடம். இனிமேல் யமன்லேருந்து யாரும் மக்காவுக்கு போகாதீங்க, இதோ இதுதான் இனிமேல் நீங்க ஹஜ்ஜு செய்ய வேண்டிய இடம். சில மூடர்கள் அதையும் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனா காபாவை நேசிக்கக்கூடியவர்கள் அதை புறக்கணித்தார்கள், அவமதித்தார்கள். இதனால் கோபம் கொண்டவன் என்ன செஞ்சான், இந்த காபா இருந்தா தானே நீங்க விளையாடுவீங்க, காபாவை இல்லாம ஆக்கிட்டா என்று யானைப்படையோடு வந்தான். சங்கைக்குரியவர்களே, நமக்கு தெரியும், முப்பதாவது ஜுசுவிலே அல்லாஹு தஆலா அலம் தர கைஃப என்கிற சூறாவில் இது விழாவரியாக சொல்லுகிறான். யானைப்படையோடு வந்தான். எதுக்கு தெரியுமா? காபா இன்னைக்கு இருக்கிற மாதிரி பெரிய பிரம்மாண்ட கட்டடமெல்லாம் இல்லை, சுத்தி ஒரு கயிறு போட்டு இழுத்தா விழுகிற அளவுக்கு தான் இருந்துச்சு. ஆனால் அவர்களால் தொட முடியவில்லை. அபாபீல் என்கிற சிட்டுக்குருவிகளால், சிறு பறவைகளால் அந்த யானைப்படை அழிக்கப்பட்டது.
அந்த யானை படை சின்னாபின்னமாக ஆக்கப்பட்டது. அவர்கள் அந்த சின்ன குருவிகள் கொண்டு வந்த சிறு கற்கள், ஒரு குருவினால் எவ்வளவு பெரிய கல்லை கொண்டு வர முடியும்? அந்த குருவிகள் கொண்டு வந்து போட்ட கற்களால் அல்லாஹ் அக்பர் மனிதர்கள் துடித்தார்கள். அந்த கற்கள் யார் மீது விழுந்ததோ அந்த யானைகள் துடித்தன. அந்த சத்தத்தை கேட்டு எல்லாம் ஓடுறான். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுகிறான், ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல். அவ்வளவு பெரிய படம் தானே, ஒரு சின்ன கல்லு போட்டா என்ன ஆயிரும்? அல்லாஹ் சொல்லுகிறான், மென்று துப்பப்பட்ட வைக்கோல்களைப் போல் அவர்களை நாம் ஆக்கினோம். உண்மைதானே? இன்றைக்கு துப்பாக்கிகள் செய்ய முடியாத, இன்றைக்கு பீரங்கிகள் செய்ய முடியாத, அணு ஆயுதங்களால் ஏற்படுத்த முடியாத பாதிப்பை அல்லாஹு தாலா அந்த குருவிகளால் கொண்டு வந்த கற்களை கொண்டு ஏற்படுத்தினான். உண்மைதான். எல்லாரும் அங்கங்க மௌத்தா போயிட்டாங்க. அபுரஹாவினுடைய உடம்பிலேயும் அந்த கல் பட்டு உடம்பிற்குள் சென்றது. அல்லாம இப்னு இஸ்ஹாக் எழுதுகிறார், மற்றவங்களெல்லாம் அல்லாஹு தாலா களத்திலேயே முடிச்சிட்டான். காபாவை எதிர்க்க வந்த படை சின்னாபின்னமானது. ஆனா அப்ரஹாவை மட்டும் அல்லாஹு தாலா கொஞ்சம் பொறுமையா நின்று நிதானமா அவன் வேதனை அனுபவிக்க, மற்றவர்கள் எல்லாம் அதை பார்த்து அஞ்சுகிற சூழல். அல்லாஹ்வுடைய வீட்டை யாரெல்லாம் தொட வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு இவன் எச்சரிக்கை பாடமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் முடிவு செய்தான். உடம்புக்குள்ள போன கல்லு ஒவ்வொரு உறுப்புகளாக செயலிழக்க செய்கிறது. யமனுக்கு போகும்போது குத்துயிருமா கொலையுமாக போகிறான். அங்கே சென்ற பிறகு ஒவ்வொரு உறுப்புகளும் அவன் வெடித்து சிதறுகிறான் என்று பார்க்கிறோம். சங்கைக்குரியவர்களே, அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய வீட்டை தொட்டவர்கள் கெட்டார்கள் என்பதுதான் வரலாறு, சரித்திரங்கள், பாடம். ஐஷா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நாங்கெல்லாம் அந்த சின்ன பிள்ளைங்க, அந்த யானை பாகன் இருப்பான் தெரியுமா? யானை படையை அழைத்து வந்த யானை பாகன், யானைக்கு தண்ணீர் கொடுத்தவன், இந்த ரெண்டு பேருமே அன்றைக்கு உயிரோடு இருந்தார்கள். அபரஹாவினுடைய படை அழிந்து போனது, அபரஹா அழிந்து போனான். ஆனா ரெண்டு பேரை மட்டும் அல்லாஹு தாலா ஹயாத்தா வச்சான். அந்த ரெண்டு பேருக்குமே பார்வை கிடையாது. நாங்கள் பார்த்திருக்கிறோம், மக்காவின் தெருக்களில் அவர்கள் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார்கள். காபாவை தொட வந்தவர்கள், காபாவை சிதைக்க வேண்டும் என்று எண்ணியவர்களை உலக வரலாற்றில் அல்லாஹ் எப்படி வைத்தான் தெரியுமா? பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார்கள், நாங்கள் பார்த்தோம் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். சங்கைக்குரியவர்களே, அப்படி என்றால் முதல் விஷயம், அல்லாஹ்வுடைய வீடு அது எதுவாக இருக்கட்டும், எப்படியாக இருக்கட்டும், அவர்கள் எவ்வளவு அதிகார துணியில் வந்தாலும் நம்முடைய நம்பிக்கை நிச்சயம் அல்லாஹ் அவர்களை இழிவுபடுத்துவான். இன்றைக்கு அல்லது இன்னொரு நாள் நிச்சயம் இந்த உலகத்தில் அவர்கள் இழிவை சந்தித்து விட்டுத்தான் போவார்கள். வெற்றி அடைந்தார்கள் நீங்க பார்க்க முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது செய்தி, அல்லாஹ்வுடைய வீடுகள் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இது போன்ற பிரச்சனைகள் வருகிற போது நம்முடைய கடமை என்ன தெரியுமா? சட்ட ரீதியாக நாம் அதை எதிர்கொள்ள என்றைக்கும் தயாராக இருக்கும்.
நாம ஒருபோதும் பின்வாங்கக்கூடாது. வணக்க வழிபாட்டு தலங்கள் சிதைக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த இடத்தில் முதலில் நிற்க வேண்டியவன் ஒரு முஸ்லிம் தான். அல்லாஹு தாலா சொல்றானே குர்ஆனில், சில நபர்களை கொண்டு வணக்க வழிபாட்டு தலங்கள் அழிக்கப்படுகிற போது அல்லாஹ் சில நபர்களை கொண்டு அதை தடுக்காமல் இருந்திருந்தால், அப்படி ஒரு உத்தரவை நான் பிறப்பிக்காமல் இருந்திருந்தால் இந்த உலகத்தில் கோயில்கள் இருக்காது, தேவாலயங்கள் இருக்காது, சர்ச்சுகள் இருக்காது, யூதர்களின் வணக்கத்தலங்கள் இருக்காது, பள்ளிவாசல் இருக்காது. குர்ஆன் சொல்லுகிறது, வலவுலா தஃபுல்லாஹி ன்னாஸ பஅதஹும் பிபஅத். சில மனிதர்களை கொண்டு அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட அநியாயக்காரர்களை தடுக்கவில்லை என்றால் லஹுத்திமத்து சவாமிய, மடாலயங்கள் தகர்க்கப்பட்டிருக்கும், வபியஉன் தேவாலயங்கள் தகர்க்கப்பட்டிருக்கும், வ ஸலவாத்து யூதர்களின் வணக்கத்தலங்கள் தகர்க்கப்பட்டிருக்கும், வ மசாஜித். நாலாவது இடத்துல பள்ளியை சொல்றான். முதல்ல சொன்னா இவங்க ஏதாவது சுயநலத்தோட குர்ஆன் பேசுதுன்னு நினைச்சிடக்கூடாது இல்லையா? நான்காவது இடத்தில் பள்ளிவாசல்கள் தகர்க்கப்படுகிற போது நீங்கள் நிற்க வேண்டும். அப்படின்னா வழிபாட்டு தலங்கள் என்று வருகிற போது எது தகர்க்கப்பட்டால், எதற்கு பாதிப்பு வந்தாலும் ஜனநாயக ரீதியான மோதல்களை, நம்முடைய எதிர்ப்புகளை தெரிவிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இல்லாம முஜாஹித் ரஹிமஹுல்லாஹ் இந்த ஆயத்துக்கு கீழே எழுதுறார், பெரிய முஃபஸிர். நல்ல வேளை இந்த வசனம் வந்துச்சு, இப்படி ஒரு வசனம் மட்டும் இல்லைன்னு நீங்க அவர் சொல்றார். அல்லாஹ் வந்து இப்படி ஒரு வசனத்தை மட்டும் வைக்கல. அதாவது சர்ச்சுக்கு அநீதம் வந்தா நீங்கள் அதை தடுக்க வேண்டும், கோயிலுக்கு அநீதம் வந்தாலும் நீங்கள் அதை தடுக்க வேண்டும். அடுத்தவனுடைய வழிபாட்டு தலங்களை ஏன் கை வைக்கிற? அவனுடைய மதம் அவனுக்கு, மத உணர்வுகளை ஏன் காயப்படுத்துகிறீர்கள்? நீங்கள் அதை காயப்படுத்தக்கூடாது, யாராவது இருக்கட்டும், நீங்கள் அதை எதிர்க்க வேண்டும். இந்த வசனம் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் இல்லாம முஜாஹிது சொல்லுகிறார், இன்றைக்கு பூமியில ஒரு சர்ச்சு இருக்காது, ஒரு வணக்கத்தலங்களும் இருக்காது, எப்பவோ காலி பண்ணியிருப்பாங்கிறார். உண்மைதானே? நம்ம பார்க்க தானே செய்யறோம். இப்ப மூவாயிரம் பள்ளிவாசலுடைய பட்டியல் கையில் இருக்க, என்ன செய்வீங்க? ஒரு கற்பனை, என்ன செய்ய முடிஞ்சது? பல பேர் சொல்றாங்க, சிலர் பள்ளிவாசல் கட்டிட்டான், பள்ளிவாசலை இடிச்சுட்டான், கோயிலை கட்டிட்டான், நம்ம அதை பேசி என்ன செய்ய போறோம்? பேசாம வேற ஏதாவது செய்தியை பேசிட்டு போலாமே, நமக்கு எதுக்கு இந்த வம்பு? சங்கைக்குரியவர்களே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்தில் நம்மை பிரதிநிதிகள் பிரதிநிதிகளாக ஆக்கி பள்ளிவாசல் கட்டுகிற வசதியை கொடுத்து தொழுவதற்கான சுதந்திரத்தை கொடுத்து நம்மை முஸ்லிம்களாக ஆக்கியிருக்கிறான் என்று சொன்னால் என் பாட்டுக்கு நான் என் வேலையை பார்த்துட்டு போகக்கூடாது. அல்லாஹுடைய வீட்டிற்கு ஒரு பிரச்சனை என்று வருகிற போது ஒரு முஸ்லிம் தன்னால் ஆன எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். பொருளால், உடலால், கருத்துக்களால் தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டிய கடமை இருக்கிறது. ஏனென்றால் குர்ஆன் சொல்லுகிறது, யார் அப்படி செய்கிறார்களோ அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான்?
யார் அல்லாஹ்வுக்கு உதவி செய்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். சில பேர் சொல்லுவாங்க, நம்ம போராட்டம் பண்ணி என்ன செத்து ஆக போகுது, நம்ம கருத்து தெரிவிச்சு என்ன ஆக போகுது, இன்னைக்கு நீதிமன்றங்களும் நீதிபதிகளும் அவர்கள் கையில் என்று சாதாரணமாக கடந்து விடக்கூடிய பிரச்சனை அல்ல. சங்கைக்குரியவர்களே, நம்முடைய உயிரை விட மேலான ஒன்றாக கருதப்படக்கூடிய ஈமானிய அடையாளம் பள்ளிவாசல். அதற்கு நம்முடைய எதிர்ப்புகளை தெரிவிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது இல்லையா? மூன்றாவது செய்தி, யாராரோ இந்த பள்ளிவாசலை இடிக்கிறார்கள் என்று சொன்னால் அதே நேரங்களில் இந்த பள்ளிவாசல் மரியாதைக்குரியது என்று நம்பியவர்கள் நாம். பள்ளிவாசல் மரியாதைக்குரியது, கண்ணியத்திற்குரியது. ஏன் தெரியுமா? அது வெறுமனே தொழுகிற இடம் அல்ல, நம்முடைய ஈமானிய அடையாளம், நம்முடைய இஸ்லாமிய அடையாளமாக இந்த பள்ளிவாசல் இருக்கிறது. அதாவது எதிர்ப்புகள் எந்த அளவிற்கு அதிகமாக இருக்கிறதோ அதை விட அதிகமாக இது எங்கள் ஈமானிய வெளிப்பாடுன்னு காட்ட வேண்டிய கடமை இருக்கா இல்லையா? ஆமா, டாக்டர்கிட்ட போறோம், காய்ச்சலுடைய சதவீதம் இருக்கிற மாதிரி தான் மாத்திரை கொடுக்குறாரு. ஐம்பது சதவீத காய்ச்சலுக்கு பத்து சதவீதமா மாத்திரை கொடுக்குறாரு. காய்ச்சல் ஹை ஃபீவரா இருக்கு, டோஸ் ஓவரா கொடுக்கணும். ஏத்துக்கிறோமா இல்லையா? சங்கைக்குரியவர்களே, அப்படி என்றால் குஃப்ரு வேகமாக வருகிற போது, பள்ளிவாசலுக்கான பிரச்சனைகள் வேகமாக வருகிற போது, பள்ளி சார்ந்த கபர்சானிகளுக்கும் பள்ளிக்கு சுற்றுச்சுவர்கள் கட்டுவதெல்லாம் இன்றைக்கு பல இடங்களில் பிரச்சனையாக வருகிறது என்று சொன்னால், எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, அதை நிர்வாகம் பார்த்துக்கிட்டும், எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, யாராவது பார்த்துக்கிட்டோம்னு ஒதுங்கி போலாமா? நாளைக்கு நம்ம கபரிஸ்தான் வேண்டாமா? பள்ளிவாசல் பாதுகாக்கப்பட வேண்டாமா? சங்கைக்குரியவர்களே, அப்படி என்றால் சட்ட ரீதியான ஜனநாயக ரீதியான போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். மூன்றாவது செய்தி என்ன காரணம்? அது நம்முடைய ஈமானிய வெளிப்பாடு, ஈமானிய அடையாளம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்க ஒருத்தர் பள்ளிவாசலுக்கு போறாரு, தொழுகிறாரு, பள்ளியோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் ஃபஷ்ஹது லஹு பில் ஈமான், அவர் முஸ்லிம் மூமின் என்று நீங்கள் சாட்சி சொல்லுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப வெறுமனே தொழுகிற இடமாக நாம் இதை பார்க்க முடியாது. நபி அவர்கள் அப்படி பார்க்க சொல்லவில்லையே. சொர்க்கத்திற்கும் பள்ளிவாசலுக்கும் தொடர்பு இருக்கின்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கியாமத்து நாள்ல யாருக்கும் நிழலே இருக்காது. ஆனா பள்ளியோடு யாருடைய உள்ளம் ஆசையோடு இருக்கிறதோ, அடுத்த வக்து பள்ளிக்கு போகணும் தொழணும் என்கிற ஆசையோடு இருக்கிறதோ, அவர் நாளைக்கு அல்லாஹ்வுடைய அரிசிக்கு கீழே நிழலில் இருப்பார் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த நசீப் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வழங்குவார். சங்கைக்குரியவர்களே, எந்த இடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுடைய கண்ணியத்தை இம்மியளவோட குறைவிடலை. பள்ளிவாசலுக்குள்ள வர்றாங்க, யாரோ ஒருத்தர் கிபிலாவின் பக்கம் எச்ச துப்பி இருக்கிறார், யாருன்னு தெரியல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவப்பட்டாங்க. அந்த எச்சில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குச்சியை வைத்து சுத்தம் செய்தார்கள். போங்க அத்தர் எடுத்துட்டு வாங்கன்னாங்க. அத்தர் எடுத்துட்டு வந்தோடனே அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தரை தடவினார்கள். கேட்டாங்க மக்களை பார்த்து கோபத்தோட, யாராவது உங்க முகத்துல எச்சில் துப்பினா ஏத்துப்பீங்களா? அப்புறம் ஏன் கிபிலாவை பார்த்து நின்று தொழும்போது ஏன் எச்ச துப்புறீங்க? நீங்கள் யார் கிபிலாவை முன்னோக்கி தொழுது கொண்டிருக்கிறீர்களோ, ஃபைன்னமா யஸ்தக்பிலு ரப்பஹு அஸ்ஸ வஜல்ல, அவன் அல்லாஹ்வை முன்னோக்கி கொண்டிருக்கிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு அந்த கண்ணியத்தை விதைக்க வேண்டிய ஒரு அவசியம் நமக்கு இருக்கிறது. என்ன காரணம்? பள்ளிவாசலில் தொழுவதற்கான இடம், திக்ரு செய்வதற்கான இடம், குர்ஆன் ஓதுவதற்கான இடம், நல்ல விஷயங்களை பேச கேட்பதற்கான இடம் இல்லையா? என்னுடைய சுயமரியாதையை நிலைநாட்டுவதற்கான இடம் அல்ல. நான் யார் தெரியுமா, நான் பேசுனா யாரும் பேச முடியாது என்கிற சப்தத்தை உயர்த்தி மற்றவர்களை அடக்குவதற்கான இடம் அல்ல. எவ்வளவு பார்க்கிறோம், சங்கடமாக இருக்கிறது. பத்து பேர் கூடிட்டா அது என்னவாக இருக்கட்டும், எவ்வளவு முக்கியமான விஷயமாக இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய பள்ளி என்கிற கண்ணியம் மரியாதை நம்முடைய மனதில் இருக்க வேண்டுமா இல்லையா? சத்தம் போடலாமா? போடுற சத்தம் வெளியே வரும். அல்லாஹ்வுடைய பள்ளி என்கிற மரியாதை இருக்க வேண்டுமா இல்லையா? நபி அவர்கள் எச்சரித்தார்கள், ஈயாக்கும் ஹைஷாத்தில் அஸ்வா, கடை வீதிகளில் சத்தம் போடுற மாதிரி கூச்சல் போடுவதைப் போல பள்ளியில் கூச்சல் போடாதீர்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரியவர்களே, எதிரிகள் பள்ளியை இடிக்கிறார்கள், வேதனை. நாமே பள்ளியினுடைய மரியாதை தகர்க்கிறோமே. நாமும் நம்முடைய பள்ளியின் மீது உண்டான மரியாதை சிதைத்து விட்டால் வேறு யார் அந்த பள்ளியினுடைய மரியாதையை நிலைநாட்டுவார்கள் இல்லையா? பள்ளிவாசல் ஏதாவது கூட்டம் நடக்கும்போது நாலு இளைஞர்கள் பார்த்தாங்கன்னு வைங்க, சின்ன பிள்ளைங்க பார்த்தாங்கன்னு வைங்க, அவன் என்ன தெரியுமா நினைப்பான்? எங்க பிளே கிரவுண்டு பரவாயில்ல போல தெரியுது, கிளப்புகள் பரவாயில்ல போல தெரியுது என்று நினைக்கிற அளவிற்கு சில நேரங்களில் நம்முடைய சப்தங்கள் பள்ளியினுடைய மரியாதையை சிதைத்து விடுகிறது. அவமான சின்னங்களாக அந்த கூட்டங்கள் கருதப்படுகிறது. அல்லாஹும் ரசூலும் அதை கோபப்படுகிறார்கள் இல்லையா? சங்கைக்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், பள்ளிக்குள் வருகிற போது வலது காலை வைங்க, இந்த துவா ஓதுங்க. ஏன் வலது காலை வைக்கணும்? ஏன்னா நாம் செய்யக்கூடியது ஒரு வணக்கம். பள்ளிக்குள் செல்கிற போது அல்லாஹ்வுடைய அருளை தேடி செல்கிறோம். உலகத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு பள்ளிக்குள்ள வரோம். இப்ப அது மரியாதைக்குரிய ஒன்று தானே. சங்கைக்குரியவர்களே, நம்முடைய மனதில் அதனுடைய அகமியம் எந்த அளவிற்கு உயர்ந்ததாக இருக்கிறதோ அது நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு கருப்பின பெண் எப்பயும் பள்ளியை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் அந்த அம்மாவை காணோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, எங்க அந்த அம்மாவை காணோமே? இல்லை, அந்த அம்மா மௌத்தா போச்சு, நாங்கள் அடக்கிட்டோம். இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, எங்கிட்ட சொல்லியிருக்க கூடாதா? அஃபலா குன்தும் ஆதன்துமூனி, எங்க எங்கிட்ட சொல்லியிருக்க கூடாதா என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக அந்த பெண்ணுடைய கபருக்கு சென்றார்கள். காயிபு ஜனாசா என்று சொல்லக்கூடிய தொழுகை தொழுதுவிட்டு துவா செஞ்சாங்க. புகாரி உள்ளிட்ட ஹதீஸ் கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்ட செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கபருக்கு சென்று துவா செய்கிறார்கள் என்று சொன்னால் என்ன காரணம்? இவர்கள் என்ன சாதித்து விட்டார்கள்? நம்முடைய பார்வையில் சங்கைக்குரியவர்களே, அவர்கள் அல்லாஹ்வுடைய பள்ளியை தூய்மை செய்தார்கள், சுத்தமாக வைத்திருந்தார்கள். பள்ளியை தூய்மை செய்த காரணத்தினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணுடைய மறுமை வாழ்க்கையை அழகாக்குவதற்காக வேண்டி துவா செய்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்படி என்றால் இந்த பள்ளி மரியாதைக்குரியது, இது அல்லாஹ்வுடைய வீடு. யார் அல்லாஹ்வுடைய வீட்டை செழிப்பாக்கினார்களோ அல்லாஹ் அவர்கள் வாழ்க்கையை செழிப்பாக்குவான். யார் அல்லாஹ்வுடைய வீட்டை அலங்காரப்படுத்தினார்களோ அல்லாஹ் அவர்களின் வாழ்க்கையை அலங்காரப்படுத்துகிறார். அதைத்தான் வெளிநாடுகளில் பார்க்கிறோம். இஸ்லாமிய நாடுகளில் பள்ளிகள் ஏன் ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக கட்டப்படுது? என்ன நீயத்து? பெரிய விவாதமே வருகிறது. பள்ளி பெ-, பெருசாக்கலாமா, பிரம்மாண்டம் செய்யலாமா, அலங்காரப்படுத்தலாமா? மார்க்க மேதைகள் சொல்வார்கள், அது கியாமத்து நாளுடைய அடையாளம் தான். இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பள்ளியை விட மற்ற கட்டிடங்கள் பிரம்மாண்டமாக உயர்ந்ததாக அழகாக இருக்கிற போது பள்ளி பொலிவற்றிருந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி பள்ளிவாசல்கள் பிரம்மாண்டமாக்கப்படுகிறது. நல்ல நோக்கில் செய்யப்படுகிற காரணத்தினால் அது அனுமதிக்கப்பட்டது என்று மார்க்க மேதைகள் சொல்கிறார்கள். சங்கைக்குரியவர்களே, அப்படி என்றால் இந்த உலகத்தில் யார் எத்தனை பள்ளிவாசல்களை இடித்தாலும் அது நமக்கு சட்ட ரீதியாக ஜனநாயக ரீதியாக நம்முடைய எதிர்ப்பை வருத்தத்தை தெரி-, தெரிவித்துக் கொண்டே இருப்போம். ஒரு காலம் வரும், இவங்களே பள்ளிவாசலை கட்டி கொடுப்பாங்க இன்ஷா அல்லாஹ். ஒரு நேரம் வரும், இவர்களே பள்ளியை முன்னின்று கட்டுவார்கள். தாத்தாரியாக்கள் சென்ற இடத்திலெல்லாம் முஸ்லிம்களை கொன்றார்கள், பள்ளியை இடித்தார்கள். வரலாற்றில் இரண்டாவது பக்கம் என்ன தெரியுமா? தாத்தாரியாக்களே பள்ளிவாசலை கட்டினார்கள். இன்றைக்கு ரஷ்யாவினுடைய வரலாறு எடுத்து பாருங்க, பள்ளிகள் இடிக்கப்பட்டது, ஆனால் அதை விட பன்மடங்கான பள்ளிகள் கட்டப்பட்டது. அமெரிக்காவினுடைய வரலாறு எடுத்து பாருங்கள், ஸ்பெயினுடைய வரலாறு எடுத்து பாருங்கள். வரலாறு சொல்கிறது, பள்ளியை இன்றைக்கு அவர்கள் இடிக்கலாம், முஸ்லிம்களுக்கு ஒரு மனவேதனையை தரலாம், ஆனால் இஸ்லாத்தையோ இஸ்லாமிய கொள்கை கோட்பாடுகளையோ யாராலும் அழித்துவிட முடியாது. காரணம், அல்லாஹ் இந்த மார்க்கத்தை இறக்கி வைத்தான், அவனே இந்த மார்க்கத்தை பாதுகாக்கிறான். எனவே சங்கைக்குரியவர்களே, இந்த காலகட்டத்தில் இதை புரிந்து அதற்கேற்ற முறையில் எதிர்வினையாற்றக்கூடிய நல்ல மூமின்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. இதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை என்று ஒதுங்கவும் கூடாது. தேவையற்ற உணர்ச்சி வசப்பட்டு மூர்க்கமான பணிகளிலேயும் இறங்கிவிட முடியாது. வல்ல நாயன் அந்த புரிதலோடு பயணிக்கக்கூடிய நசீபை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் வழங்குவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.